கோவில் நிதியிலிருந்து கல்லூரி கட்டுவது வந்து பெரிய சதிச்செயல். இதெல்லாம் அறநிலைத்துறை கொடுத்த எவிடன்ஸ். சேகர் பாபுலாம் படிக்கணும், இந்த புத்தகத்தை படிக்கணும். இல்ல திருவல்லிக்கேணி மசூதியிலிருந்து ஒரு இருபது கோடி ரூபாய் எடுத்து அரசாங்கம் கல்லூரி தொடங்க முடியுமா?
இல்ல, இது வந்து ஒரு அரசு சம்பந்தப்பட்ட குற்றச்சாட்டை நீங்க மத ரீதியா கொண்டு போற மாதிரில இருக்குது.
நீ மத ரீதியா வச்சிருக்கிறதால தான் நான் சொல்றேன். அதிமுக பாஜகவினுடைய அடிமை என்று இன்று சொல்லக்கூடிய திமுக ஏற்கனவே இருந்த முன்னாள் அடிமை சார். மதிமுகன்னு கட்சி, அதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்க?
மறுமலர்ச்சி திமுக.
அது மறுபடியும் திமுக. மானங்கட்ட ஒரு மனிதனுங்க இந்த vaiko. ஏன் சார் கணேசமூர்த்தி ஒரு ஆள் மருந்து குடிச்சு செத்து விட்டார் சார், சீட்டு தரலன்னு தெரியுமா? அப்ப இந்த இந்து ஓட்டு வங்கியா மாறினால்தான் இந்த அங்கியோடும் லுங்கியோடும் இணக்கமாக அரசு நம்மை பார்த்து பயப்படும்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இந்து தமிழர் கட்சி நிறுவன தலைவர் திரு Rama Ravikumar அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் நடராஜ், நல்லா இருக்கு சார்.
ஓகே. இப்போ கோவில் நிதியை பயன்படுத்துவது, அறநிலையத்துறை நிதியை பயன்படுத்துவது குறித்து கடந்த இரண்டு மூன்று நாட்களாக மிகப்பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறநிலைத்துறை நிதியிலிருந்து ஏன் கல்லூரி கட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டதை திமுகவினர் பாருங்க, இவர் வந்து சங்கிகளோட ஒரு கைப்பாவையாக செயல்படுறாரு, கல்லூரிகளை விட கோவில் முக்கியமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களுமே இது சம்பந்தமா நிறைய வழக்குகள் போட்டிருக்கீங்க. ஸோ இந்த எடப்பாடி அவர்களுடைய பேச்சும் திமுகவினுடைய பேச்சையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
மாண்புமிகு வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களுடைய கருத்தை நான் முழுமையாக வரவேற்கிறேன், ஆதரிக்கிறேன். கோவில் நிதியிலிருந்து கல்லூரி கட்டுவது வந்து பெரிய சதிச்செயல் அப்படிங்கிற குற்றச்சாட்டை சொன்ன உடனேயே வழக்கமாக மடைமாற்றம் செய்யக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த டூ ஹண்ட்ரட் ரூபீஸ் பார்த்தீர்களா, கல்லூரி கட்டுவதை எடப்பாடி எதிர்க்கிறார், சங்கிகளின் குரலாகவே மாறிவிட்டார், பாஜகவின் வாய்ஸ் என்றெல்லாம் சொல்றாங்க. பாஜகவின் வாய்ஸா இருந்தா தப்பு இல்லை, சங்கிகளின் வாய்ஸா இருந்தா தப்பு இல்லை, ஆர்எஸ்எஸ் வாய்ஸா இருந்தா தப்பு இல்லை, ஐஎஸ்எஸ் வாய்ப்பா அந்த வாய்ஸா இருந்தா தான் தப்பு. இப்போ அந்த கூற்று வந்து கருத்தை வந்து திருச்சி வெளியில சொல்றாங்க. இப்ப கல் பள்ளி கல்வித்துறைன்னு ஒன்று இருக்கு. அந்த கல்லூரிகளுக்கு ஒரு மந்திரி இருப்பார்ல, ரெண்டு மந்திரி இருக்காங்கல்ல, ஸ்கூலுக்கு ஒன்று ஸ்கூல் எஜுகேஷன், அதுக்கு மேலே கல்லூரி எஜுகேஷன், உயர்கல்வின்னு இருக்கு.
பள்ளிக்கல்வி, உயர்கல்வி.
உயர்கல்வியில கல்லூரி நடத்தலாம், ஆட்சேபம் இல்லை. கோவில் நிதியிலிருந்து கல்லூரி கட்டுவது கூடாது அப்படிங்கிறது சட்டம் சொல்லுது. ஏன்னா கோவில் வந்து பொது சொத்து கிடையாது. கோவில் அந்த ஒவ்வொரு கோவிலுக்குரிய தெய்வத்துக்குரிய சொத்து, மைனர் சொத்துன்னு வச்சுக்கோங்க, புரியும்படியா சொல்லணும்னா மைனர் சொத்து. அந்தந்த கோவிலுக்கு ஓனர் யாருன்னா அந்த அந்த கோவிலுடைய தெய்வம் தான். அப்படி இருக்கும்போது அந்த கோவிலுடைய நிதி, அந்த கோவிலுக்காக வரக்கூடிய வருமானத்தை அந்த கோவில் சார்ந்த மேம்பாட்டுக்கு தான் பயன்படுத்துங்கன்னு இந்து சமய அறநிலைத்துறை சட்டம் சொல்லுது. இப்போ நான் ரெண்டு மூணு வழக்கு நான் போட்டேன்.
மூணு வழக்கு அறநிலையத்துறை சார்ந்தது. கல்யாண மண்டபங்கிற பேர்ல கட்டுமானம் செஞ்சு அதுல கொஞ்சம் கமிஷன் விஷயம் பார்க்குற வேலையெல்லாம் இருக்கும். அதை முறைகேடாக அவங்க பயன்படுத்த சட்டவிரோதமாக செய்த பொழுது சட்டத்தின்படி நாங்கள் வந்து மூணு கோவிலுக்கு ஸ்டே வாங்கியிருக்கேன். ஒன்று திண்டுக்கல், வழக்கமாக நம்ம pesu tamizha pesu நிறைய பேசியிருக்கோம் அந்த திண்டுக்கல் திருக்கோயில் அபிராமி காலத்தீஸ்வரர் திருக்கோயில் சம்பந்தமாக. அந்த கோவிலேருந்து மூணு கோடி அறுபது லட்ச ரூபாய், ரெண்டு கோடி ரூபா எஃப்டியை காலி பண்ணணும், ஒன்று அறுபது பக்கத்தில் தாடிக்கொம்பு கோவிலில் கடன் வாங்கணும்னு சொன்ன பொழுது தான் நம்ம எதிர்த்தோம். நாங்கள் கல்யாண மண்டபம் கட்டுறதுக்கு எதிர்ப்பு இல்லை, கல்யாண மண்டபத்தை திருக்கோயில் நிதியிலேருந்து பண்ணக்கூடாதுன்னு தான் நான் எதிர்த்தேன். முறையாக அனுமதி வாங்க கிடையாது அவங்க. அதாவது அந்த மாநகராட்சி, இதனால நாம ஆவணத்தோட பேசுகிறேன், நான் திமுக காரன் இல்லை, இதெல்லாம் அறநிலைத்துறை கொடுத்த எவிடன்ஸ். அதாவது நீங்கள் திட்டம் அனுமதிக்கு வாங்கியிருக்கீங்களா? உள்ளூர் திட்ட குழுமத்தில் அனுமதி வாங்கியிருக்கியா? இல்லை. மாநகராட்சியில் அனுமதி வாங்கியிருக்கியா? இல்லை. முறையான சட்ட விதியை பின்பற்றிருக்கியா? இல்லை. ஆணையருடைய அனுமதியை மட்டும் வச்சுக்கிட்டு மற்ற எந்த வேலையும் செய்யாமல் இருந்த பொழுது ஸ்டே கொடுத்து ஸ்ரீமதி அம்மா, மாண்பமை நீதி அரசர் ஸ்ரீமதி அம்மா நிஷாபானு அவங்க பெஞ்ச். அதுக்கப்புறம் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, திரும்ப ஒருக்கா குட்டுப்பட்டாச்சு திருத்தணுமா இல்லையா? திரும்ப என்ன பண்றாங்க அவங்க, பழனி திருக்கோயிலுடைய ஃபண்டு ஆறு கோடியே முப்பது லட்சம், ஆறு கோடியே முப்பது லட்ச ரூபா சம்திங், ஆறு எண்பது சம்திங்.
ம்.
அதை எடுத்து ஒட்டஞ்சத்திரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில், கள்ளிமந்தயம் பெருமாள் கோவிலுக்கு மண்டபத்துக்கு கொடுக்குறாங்க. அதுக்கும் ஸ்டே வாங்குறேன். அந்த ஸ்டே வாங்கி முடிஞ்ச அடுத்த பத்தாம் நாள் திரும்பவும் பூஜை போடுறாங்க பழனி திருக்கோயிலுக்கு சொந்தமான இடத்துல ரெட்டியார் சத்திரம் பக்கத்தில் கொத்தப்புள்ளிங்கிற ஊர்ல ஒன்பது கோடி எண்பது லட்சம் ரூபாய். ஒன்று மூணு அறுபது, இன்னொன்று ஆறு முப்பது, இன்னொன்று ஒன்பது எண்பது, கிட்டத்தட்ட இருபது கோடி ரூபா பணத்தை எடுக்கக்கூடாதுன்னு நாங்கள் ஸ்டே வாங்கி வச்சிருக்கோம். என்ன சட்டம் சொல்லுதுன்னு சொன்னா, எக்ஸஸ் ஃபண்டு, அந்த ஹெச்ஆர்சியுடைய சட்ட புத்தகம் படிக்கணும், சேகர் பாபுலாம் படிக்கணும், இந்த புத்தகத்தை படிக்கணும். அதுல முப்பத்தி ஆறுன்னு ஒரு அந்த பிரிவில் வந்து உபரி நிதி எப்படி நீங்க பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, ஏன் இதை காமிக்கிறேன்னா அப்படியாவது படிச்சாவது கொஞ்சம் புத்தி வரட்டும், ஏன்னா புத்தி இருக்காலும் தெரியல, அது முழுமையாக அப்புறம் பேசுறேன் நான். அதாவது இந்த கோவில் ஃபண்ட் எடுத்து சமய கருத்துக்களை பரப்பலாம், தேவார திவ்ய பிரபந்த வகுப்புகள் நடத்தலாம், அது மாதிரி இந்து மதம் தத்துவம் சாஸ்திரங்களை பயிற்சி வைக்கக்கூடிய அந்த இது விஷயங்கள் நடத்தலாம். இதெல்லாம் செய்யறதுக்கு தான் இந்த சட்டம் ஹெச்ஆர்சி சட்டம் நடத்து சட்டம் அனுமதிக்குது. ஆனா ஹெச்ஆர்சி சட்டத்தையே அந்த துறை மதிக்காம நீ கல்யாண மண்டபம் கட்டுங்கின்ற பொழுதுதான் நீதிமன்றம் தலையிட்டு தடுக்குது. இதை எடப்பாடி சொன்னா தப்பா ரைட்டா?
இல்ல, அவங்க என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னா, இதற்கு முன்னாடி இருந்த முதல்வர்கள் இதே மாதிரி பண்ணியிருக்காங்க. ஜெயலலிதா அவர்களும் சரி, கருணாநிதி அவர்களும் சரி, அறநிலையத்துறையில இருக்கக்கூடிய நிதியில இருந்து கல்லூரிகள் கட்டியிருக்காங்க. நாங்க ஒன்றும் புதுசா பண்ணல, சட்டத்தில் இதற்கு இடம் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
சட்டத்துல இடம் இருந்தா ஏன் ஸ்டே கொடுக்குது? சட்டத்தில் இடம் இருந்தால் ஏன் ஸ்டே கொடுக்குது? நான் உதாரணமா சொல்றேன், திரு டி ஆர் ரமேஷ்னு ஐயா இருக்காங்க, ஆலய வழிபாடு சங்கம்.
ஆமா.
அவங்க இந்த கல்லூரி முத முதலையா எந்த ஊர்ல தொடங்கினாங்கன்னா கொளத்தூர்ல.
ம்.
கொளத்தூர் யார் தொகுதி?
mk stalin அவர்களுடைய தொகுதி.
அவரு தொகுதி. அந்த அந்த தொகுதியில ஒரு கல்லூரி தொடங்குறாங்க. எந்த கோயில் காசு தெரியுமா?
ம்.
சென்னை மயிலாப்பூர்ல இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் திருக்கோயில் ஃபண்டு.
ஓகே.
கொளத்தூர் தொகுதி வேற, மயிலாப்பூர் தொகுதி வேற. இந்த ஊரு காசை எடுத்து இந்த கோயில் காசை எடுத்து நீ வந்து அங்க கல்லூரி கட்டணும்னு சொல்றது சட்டவிரோதம். நான் கேட்கிறேன், இப்ப மயிலாப்பூர்ல சர்ச் இருக்கு sir, Mylapore church, Santhome church. Santhome சர்ச்சில் இருந்து ஒரு பத்து கோடி ரூபா பணத்தை எடுத்து நீ கொளத்தூர் தொகுதியில ஒரு கல்லூரி கட்ட முடியுமா உனக்கு?
சர்ச்சுங்கிறது ஒரு தனிப்பட்ட அமைப்பு தானே சார்?
ஏங்க அரசாங்கம் என்ன அரசாங்கம்? ஒரு மதசார்பற்ற அரசாங்கம் தாங்க. நான் வம்புக்கு தாங்க பேசுறேன். ஒரு சாந்தம் சர்ச்சில் இருந்து பத்து கோடி ரூபா பணத்தை எடுத்து ஒரு கல்லூரி அரசாங்கம் தொடங்க முடியுமா? இல்ல திருவல்லிக்கேணி மசூதியில இருந்து ஒரு இருபது கோடி ரூபாய் எடுத்து அரசாங்கம் கல்லூரி தொடங்க முடியுமா?
இல்ல, இது வந்து ஒரு அரசு சம்பந்தப்பட்ட குற்றச்சாட்டை நீங்க மத ரீதியா கொண்டு போற மாதிரில இருக்குது.
நீ மத ரீதியா வச்சிருக்கிறதுனால தான் நான் சொல்றேன். கல்லூரி நடத்துறதுக்குன்னு அரசாங்கம் உயர்கல்வின்னு ஒண்ணு வச்சிருக்கு. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த கோவில் காசை எடுத்து நீ எதுக்குப்பா எடுத்துற? இந்த கோவில் காசை அந்த பகுதியில ஒரு காலேஜ் நடத்து. ஆட்சேபிக்கலையே. எல்லாமே குளத்திற்கு போகணும், எல்லாமே சேக்க பாக்கம் சேக்குவாராவுக்கு போகணும், வேற எங்கேயும் போகக்கூடாதா? எடப்பாடி சொன்னது என்ன? அந்த உயர்கல்வித்துறைன்னு இருக்கிற பொழுது நீ எப்பா இது பண்ண அப்படின்னு கேட்டாரு. இந்த கருத்து நியாயமான கருத்து தானே. இப்போ இவங்க ஏன் இப்ப பல முப்பத்தி ஆறாயிரம் நாற்பதாயிரம் கோயில் இருக்கு சார், பத்தாயிரம் கோயில் இருக்கா இல்லையான்னு லிஸ்ட்ல இல்லை. இவங்க இப்ப ஏன் இவ்வளவு பெருந்திட்ட வளாகம் பழனியில பாத்தீங்கன்னா நூத்தம்பது கோடியில் பெருந்திட்ட வளாகம், திருச்செந்தூர்ல கோயில்ல நானூறு கோடிக்கு நாங்கள் கும்பாபிஷேகம். எவ்வளவுக்கு?
நானூறு கோடி.
நானூறு கோடி. ஒரு கோடி பேம்பாங்க இல்ல, நானூறு கோடிக்கு இங்க பெருந்திட்ட வளாகம் சிறப்பு பண்ணி கும்பாபிஷேகம் நடந்துருச்சுன்னு சொல்றாரு. எல்லாத்துக்கும் ஏதாவது கணக்கு வழக்கு வெளியிட்டாரா மந்திரி? இவங்களுக்கு தமிழ்ல பிடிக்காத வார்த்தை என்ன தெரியுமா? கணக்கு. ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆரே கணக்கு கேட்டதுனால தான் கட்சி விட்டு வெளில போனாங்க. இப்போ நானூறு கோடியில திருச்செந்தூர்ல கும்பாபிஷேகம் நடத்தல, கணக்கு வழக்கு வெளியிட சொல்லுங்க. சிவநாடார்னு ஒரு பெரிய முதலாளி ஒரு இரநூறு கோடி கொடுத்ததா சொல்றாங்க. மிச்ச கும்பாபிஷேக சப்ஜெக்ட்ல அப்புறம் பேசுவோம். நான் இந்த கட்டுமானம் பழனியில ஒரு நூற்றம்பது கோடியில பெரிய மேம்பாடு இப்படிலாம் சொல்றாங்க. இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டுவது கமிஷன் வாங்குவதற்காகத்தான்னு ஒரு எண்ணம் இருக்கு மக்கள்கிட்ட. நீ கோயில எத்தனை கோயில் இருக்கு பாலா போய் ஒருவேளை விளக்கெரியாம கிடக்கு, அதெல்லாம் சரி பண்ணலாமே. சும்மா ஒரு கூட்டத்தை கூட்டுறது, ஒரு ஆர்டிஃபிஷியல் செயற்கைத்தனமா பெரிய கும்பாபிஷேகம் போடுறது, இத்தனை குண்டம் போட்டோம் அத்தனை குண்டம் போட்டோன்னு சொல்றதெல்லாம் அது வேஸ்ட் ஆஃப் ஒர்க்குன்னு நினைக்கிறேன். அது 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 விரயமாக்கக்கூடிய வேலையை நான் நினைக்கிறேன். இந்த கருத்து எடப்பாடியார் சொன்ன கருத்து நான் முழுமையாக ஆதரிக்கிறேன். அதே போல இந்த வருஷமும் கூட ஒரு பத்து மண்டபத்துக்கு நாங்கள் அனுமதி கொடுத்துருக்கோங்கிறாங்க.
ம்.
நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், அறநிலையத்துறை காசை எடுத்து அரசாங்கம் வேற துறைக்கு பயன்படுத்தலாம்னு சொன்னா வேற துறையோட காசை எடுத்து என்னைக்காவது நீ கோயிலுக்கு கொடுத்துருக்கியா? பொதுப்பணித்துறைன்னு ஒண்ணு இருக்குல்ல, ஒரு ஐநூறு கோடி ரூபாய் பணத்தை எடுத்து இந்து சமய அறநிலையத்துறை கோவில் மேம்பாட்டுக்கு என்னைக்காவது கொடுத்துருக்காங்களா சொல்லுங்க சார்.
எஸ் சார், அந்த கோவிலுக்கு போற ரோடு எல்லாம் பொதுப்பணித்துறை காசுல தான் செலவு பண்றாங்க.
ரோடு போடாம அப்புறம் உனக்கு வேற என்ன வேலை இருக்கு? ரோடு போடுற வேலை ரோடு போடுற வேலை தான். ரோ அந்த துறையோட காசை எடுத்து நான் கேட்கிறேன்
இது எல்லாமே கோவிலுடைய வளர்ச்சிக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லுது தமிழக அரசு.
சார், எந்த இது கோயில் வளர்ச்சி பயன்படும்?
இப்ப இந்த ஒரு கோயிலுக்கு போற சாலை கட்டுமானம்.
அவன் ரோடு இல்லாம அவனும் கோயிலுக்கு போக மாட்டான். போடாதீங்க போங்க. ரோடு போடுறதுனால கோவிலுக்கு வருது, உனக்கு அரசுக்கு வருவாய் கூடுது, அப்படியே யோசிக்க மாட்டேங்கிறீங்க. நாங்க அந்த அந்த நிதியை என்னைக்காவது கொடுத்துருக்கியா நீங்க? ஹெச்ஆர்என்சிக்கு அறநிலையத்துறைக்குன்னு ஒரு நிதியை நீங்க கொடுத்துருக்கீங்களா? கவர்மெண்ட் ஒதுக்கி இருக்கா சொல்லுங்க?
வேறு எந்த துறையிலும் இல்லாத இந்த அறநிலையத்துறை சம்பந்தப்பட்ட விஷயத்துல இவ்வளவு அநியாயம் நடக்குதுன்னு நான் சொல்றேன். நிறைய ஊழல் பண்றாங்க அதிகாரிகள். ஊழல் பண்ண அதிகாரியை போய் நாங்கள் குற்றம் சொல்லி ஆதாரப்பூர்வமாக கொடுத்தாலும் நடவடிக்கை எடுக்க தயங்குறாங்களே, இதெல்லாம் என்ன சொல்லுவீங்க? அதனால இந்த அறநிலைத்துறை விஷயத்துல திரு வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் சொன்ன கூற்றை நான் ஆதரிக்கிறேன்.
ஓகே, இல்ல வருங்கால முதலமைச்சர் அப்படின்னு எடப்பாடி அவர்களை குறிப்பிடுறீங்க.
ம்
அந்த கூட்டணி ஜெயிக்கும் அளவுக்கு வலிமையா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஏங்க உதயநிதியை வருங்கால முதலமைச்சர் சொல்லுகின்ற போது ஏன் தகுதி இல்லாத மனிதரே? ஒரு முன்னாள் முதல்வர், எங்கள் முன்னாள் வருங்கால முதல்வர் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி இருக்கு, கூட்டணி இருக்கு நாங்க சொல்றோம், ஏன் வெற்றி பெறாதுன்னு நீங்க சொல்றீங்க?
இல்ல அந்த அளவுக்கு அந்த கூட்டணி வலிமையா இல்லை அப்படின்னு திமுக காரங்க சொல்றாங்க.
சார் அவன் இருக்குன்னு சொன்னா ஒத்துப்பானா? என்னைக்காவது வந்து எதிராளியை பார்த்து ஐயோ என்னை விட வலிமையான என்னைக்காவது சொல்லுவானா? சொல்லுங்க. திமுக அப்படி சொல்லி பழக்கம் இருக்கா? கிடையவே கிடையாது.
இந்த பாஜகவோட அடிமையா இருக்காரு, அவருக்கு யாரும் ஓட்டு போட மாட்டாங்க.
ஆமா, அதை வந்து யார் சொல்றது? அதிமுக பாஜகவினுடைய அடிமை என்று இன்று சொல்லக்கூடிய திமுக ஏற்கனவே இருந்த முன்னாள் அடிமை. திமுக பாஜகவோட முன்னாள் அடிமை, புரியுதா? வாஜ்பாயோட கூட்டு சேர்ந்தீங்களே, பண்டாரம் பரதேசன் பேசுறது நீங்க தானே, பாஜகவுக்கு சீட்டு கொடுத்து ஜெயிக்க வச்சது நீங்க தானே, அப்ப நீங்க தானே முன்னாள் அடிமை. இது இந்த இந்த விளக்கு அலாவுதீன் அற்புத விளக்கு மாதிரி பாஜக என்கின்ற விளக்கிலிருந்து வெளிவந்த பூதமா திமுக? இது முன்னாள் அடிமை, திமுக முன்னாள் அடிமை. நாங்கள் இந்த அடிமைங்கிற இன்னைக்கு கூட்டணியிலே இணக்கமா போயிட்டாங்க. அமித்ஷா அவர்கள் வந்து அதிமுகவுடைய கொள்கை எதுவோ அவங்களுடைய தீர்மானம் முடிவு தான் எங்களுடைய முடிவுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதனால உறுதியாக அந்த கூட்டணி வெற்றி பெறும்.
ஓகே சார், இந்த அமித்ஷா வந்து அரசியலிலிருந்து ஓரங்கட்டப்பட வேண்டியவர் அப்படின்னு vaiko அவர்கள் இன்னைக்கு சொல்லியிருக்காரு. vaiko அவர்களுடைய அந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்ன பேர் சொன்னீங்க?
vaiko, வை கோபால்சாமி
அப்படி ஒரு மனிதர் உயிரோடு இருக்காரா?
சார், ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட அவருடைய வீடியோலாம் வைரல் ஆச்சு.
அவரை சொல்றீங்களே நீங்க, நம்ம பேச்சு புலி, செயல் சிங்கம், நடைபெண நாயகன்.
செய்தியாளர் ம்
ஓ ஆமா ஆமா, கரெக்ட் கரெக்ட். ஏன் தம்பி நடராஜுக்கு இவ்வளோ vaiko மேல பாசம்னா உங்க தொகுதி முன்னாள் எம்பி நினைக்கிறேன், கரெக்டா?
முன்னாள் எம்பி
அவர் கொஞ்சம் கொஞ்சம் உளவியலாக பாதிக்கப்பட்டிருக்கார். நல்ல பேச்சாளர் இருந்தார். அவர் பேச ஆரம்பித்தாலே போதும், உலகத்தில் ஆஸ்திரியா போய், அமெரிக்கா போய், உகாண்டா போய், கென்யா போய், கடைசியில் உள்ளூர் நம்ம சாத்தூர் கோயில்பட்டி முறுக்கில் வந்து முடிப்பார். அந்த மனுஷன் என்ன சொல்றாரு சொன்னீங்க?
அமித்ஷா அரசியலிலிருந்து ஓரங்கட்டப்பட வேண்டியவர்,
இதுவே ஓரங்கமாய் கிடக்கு சார். மதிமுகன்னு கட்சி, அதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்க?
மறுமலர்ச்சி திமுக.
அது மறுபடியும் திமுக. மதிமுக என்ன? மறுமலர்ச்சி திமுக கிடையாது, மறுபடியும் திமுக. குடும்ப அரசியலை எதிர்த்து, வாரிசு அரசியலை எதிர்த்து, கருணாநிதி என்னை கொலை செய்ய சரி செய்கிறார்கள் குற்றச்சாட்டு சொன்ன உடனேயே, vaiko கள்ளத்துணியில வெளிநாடெல்லாம் போயிட்டு வந்தார், இலங்கைக்கெல்லாம் போயிட்டு வந்தாருன்னு சொல்லி சொன்ன உடனேயே என் மீது குற்றம் சுமத்துகிறார்கள், இந்த குடும்ப ஆட்சியை நான் எதிர்ப்பேன்னு சொல்லி வாய் வக்கனையா பேசுனது யாரு? இந்த வையனா கோணா. உடனே மதிமுக வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே திமுக அறிவாலயத்தை முற்றுகையிட்டு அங்க போய் கைப்பற்ற போனது யாரு? இதே vaiko. அண்ணாவுடைய கொள்கைகளை முழங்குவதற்கு உனக்கு மேடை கிடைக்கவில்லை என்று கவலைப்படாதே vaiko, என் உடல் அஸ்தியின் மீது நின்று பேசு என்று தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்ட பதிமூன்று பேர், இடிமலை உதயன், நொச்சிப்பட்டி தண்டவாணின்னு சொல்லி ஒரு பதிமூணு பேர் உயிர் தியாகிகள் இருக்காங்க. அந்த ஈயர்கள் அந்த உயிர் தியாகம் செய்த அத்தனை ஆன்மாக்களுக்கும் துரோகம் செய்துவிட்டு தன்னுடைய மகனுக்கு சீட்டு வேண்டும் என்பதற்காக ஓட்டுச்சீட்டு அரசியலுக்கு கொள்கையை அறிவாலயத்தின் வாசலிலேயே அடகு வைக்கல, அங்கேயே முழுமையாக ஐக்கியமாகி இன்னைக்கு அறிவாலயத்துக்கு பழைய வாட்ச்மேன் புது வாட்ச்மேன் சாகிற வரைக்கும் அந்த ஆள் தான் வாட்ச்மேன். அப்ப செத்து போன அந்த பதிமூணு பேருடைய ஆன்மா உன்னை மன்னிக்குமா? இப்ப அண்ணன் மல்லை சத்யாவை அந்த கட்சியை விட்டு வெளியேற்றத்துக்கு முயற்சிக்கிறார்.
ம், துரோகிங்கிறாரு.
உனக்கு தெரிஞ்ச வார்த்தை தானே, துரோகிக்கு துரோகி தானே தெரியும். அன்னைக்கு எங்க மாத்தி திமுகவுல கனிமொழிக்கும் ஸ்டாலினுக்கும் இவர் வந்து இடையூறா இருக்கிறார் அப்படின்னு சொல்லி இவரை நினைச்சுக்கிட்டு கருணாநிதி மீது குற்றம் சொன்ன வாய் திமுகவை விமர்சிச்சு இதே காவேரி ஆஸ்பத்திரியில என்னெல்லாம் பேசினாருன்னு தெரியும். திமுக வேற ஏதாவது தொழில் செஞ்சு பொழைக்கலாம், வெளிநாட்டுல எல்லாம் வேற வேற தொழில் செய்யறாங்க, அவங்க குல தொழில் வேற குடும்ப தொழில் சொன்னது யாரு? இதே vaiko சொன்னாரா இல்லையா?
அதுக்கு அவர் மேல கடுமையான தாக்குதலாம் நடத்தினாங்க.
ஏங்க அது சும்மா கட்டி அணைச்சாங்க.
ம்.
மானங்கட்ட ஒரு மனிதனுங்க இந்த vaiko. கொஞ்சமாவது கொள்கை இருக்கா? வாஜ்பாய் எனது நண்பர் சொன்னார், modi எனது நண்பர் சொன்னார். குஜராத்ல போய் பிரச்சாரம் செய்தது இதே vaiko தான். இதே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்த பொழுது வாய்கிலிய modi யை புகழ்ந்து பேசியது யாரு? இதே vaiko தான். புரியுதா? இதுக்கு முன்னாடி மானாக்கு கேனாக்குன்னு ஒண்ணு வச்சிருந்தாங்க தெரியுமா? இதுக்கு முந்தைய எலெக்ஷன்ல ஜெயலலிதா இருந்தபோது முத கேனாக்குன்னு வச்சாங்க, கேப்டன் நல கூட்டணி.
மக்கள் நல கூட்டணி,
அப்புறம் மானாக்குன்னு மாறுச்சு, மக்கள் நல கூட்டணின்னு. இந்த நாலு பேர், ரெண்டு கம்யூனிஸ்ட், ஒரு திருமாவளவன், ஒரு vaiko. காலையில எந்திரிச்சு வாக்கிங் போறதுல இருந்து சோறு திங்கிறதுல இருந்து ராத்திரி தூங்குறது வரைக்கும் ஒன்னா தானே ஏன் போனீங்க? புரியுதா? குளிக்கிறது கொள்றதே ஒன்னா குளிக்கல,
தமிழ் மாநில காங்கிரஸும் இருந்தாங்க.
அது லேட்டா வந்து சேர்ந்தாங்க. இவங்க போன ராசி எப்படி எப்படி ஆச்சுன்னு தெரியும், அந்த கட்சியில ஜெயிக்க முடியலன்னு வச்சுக்கோங்க. அவ்வளவு ராசியான அந்த மனுஷன் இன்னைக்கு திமுகவுடைய ஊதுகுழலாக பேசுவதற்கு காரணம் என்னன்னா, இப்ப ஏதாவது கொஞ்சம் சீட்டு எச்சா கொடுப்பாரு ஸ்டாலின். அவங்க அதாவது கதவெல்லாம் இழுத்து மூடிட்டு வெளியில போங்கன்னு சொன்னாலும் நான் போகவே மாட்டேன்னு சொல்லி காலடியில கிடக்கிறார். எங்க உதயநிதியோட வார்த்தையை அவ்வளவு மதிக்கிறாருங்க. உங்க அரசியல் அனுபவம் கூட அப்ப கிடையாது, வைகோவுடைய அனுபவம் உதயநிதி கிடையாது. திராவிட மாடல் தான் எங்கள் மாடல். அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு கட்சி ஆரம்பிச்சு நீ எது கட்சி வச்சிருக்க நீ? இது நான் கேட்கல சார், மதிமுக தொண்டர்கள் கும்பிடுறான். நாலு நாளுக்கு முன்னாடி ஆச்சு, ஆடிச்சார படம் பிடிச்சாரு உங்களை போல ஒரு பத்திரிகையாளர். அவரை இழுத்து வெளியே தள்ளுங்கள், பிலிம் ரோலை புடுங்குங்கள். எந்த அப்ப நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இருக்க பின்னாடி இருக்க நீ பிலிம் ரோல் எவனா போடுறானா?
பிலிம் ரோலை புடுங்குங்கள்.
இந்த அடிப்படை புரிதல் அறிவு கூட இல்லாத ஒரு மனுஷனா இருக்காரு. பிலிம் ரோல் எவனா வச்சிருக்கானா சார்? இது பிலிம் ரோல் vaiko, பிலிம் விடுற vaiko, பூரா உட்டான்ஸ். என் கணக்கு சரியா இருந்தா இந்த எலெக்ஷன்ல இப்ப சீட்டெல்லாம் ரெண்டு சீட்டும் பாங்க பாருங்களேன்.
இல்ல, அவங்க வந்து நாங்க மதிமுக டூ பாயிண்ட் ஓ ஆரம்பிக்க போறோம், எங்களை எங்க கட்சிக்கு வந்து ஒரு புதிய மாற்றம் நிகழ்ந்துருச்சு, புரட்சி வெடிக்குது அப்படின்லாம் சொல்றாரு துரை vaiko.
என்னவோ எங்க வெடிக்குது?
அதான் அண்ணன் சத்யா வெளியே தெரியல. நீங்க எங்க அண்ணன் சத்யா மீது, மல்லை சத்யா மீது அபாண்ட பழி சுமத்தி அவரை கட்சியில வெளியேற்ற நினைக்கிறீங்க.
இல்ல சார், அவர் கட்சிக்குள்ளே இருந்து மற்ற கட்சிக்காரங்க கூட கூட்டணியில இருக்காங்க.
உன் மகனுக்கு அவனும் போட்டியா இருக்க கூட நினைக்கிறீங்க. அடுத்தவுடைய உழைப்பு உறிஞ்சக்கூடிய அட்டைப்பூச்சியா vaiko? ஏன் சார் கணேசமூர்த்தின்னு ஒரு ஆள் மருந்து குடிச்சு செத்து விட்டார் சார், சீட்டு தரலன்னு தெரியுமா?
இல்ல கட்சி
அவளுக்கு எவ்வளவு பெரிய தியாகி. ஏன் எங்க அண்ணன் நாஞ்சில் சம்பத்து எங்க இருக்காரு? நாஞ்சில் சம்பத்து மாதிரி vaiko எவனா புகழ்ந்து பேசியிருப்பானா? நீங்க எங்க இருக்காரு? ஐயோ போங்க நீங்க. vaiko காலத்துல கட்சி முடிஞ்சிருமுங்க. பேசாம கட்சியை கலைச்சுவிட்டு திமுக சேர்ந்துடலாம். டூ பாயிண்ட் ஓவா டூ பாயிண்ட் ஜீரோவா?
Two point O.
Two point O போ, எங்க அறிவாலயத்துக்கு போ. ஏன்னா கட்சியை கலைச்சாச்சு, மறுபடியும் திமுக போயிட்டா போயிடலாம். அதான் வேலை தான் செய்வார் திரு vaiko. ஏன் ஒரு பத்திரிகையாளர் அவ்வளவு இப்படி மேல தாக்குதல் நடத்தின ஒருத்தன் பேச மாட்டேங்கிறீங்க? ஒருத்தன் கண்டிச்சா என்ன? இதே இது bjp தலைவராக இருக்கிற யாரோ ஒருத்தர் நயினார் நாகேந்திரனோ அல்லது முன்னாள் தலைவர் annamalai யோ ஏதோ ஒரு பத்திரிகையாளர் சொல்லிட்டாருன்னு மன்னிப்புக்கு அப்பாலஜினாங்க. கருப்பு பேச்சு கொட்டிட்டு இந்த இதே என்ன எங்க அண்ணன் ஹெச் ராஜா மேல திருப்பரங்குன்றத்துல வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. தெரிவிச்சாங்களா இல்லையா சார்? எல்முருகன் சொன்ன எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா சார்? vaiko மேல எந்த பத்திரிகையாளரும் ஏன் பேசல? அடிங்கிறார் சார். அதனால தான் சொன்னேன், உளவியலா அது ஏதோ பாதிக்கப்பட்டிருக்காரு அவரு. அப்படி வீராவேசம் பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? என்ன யுத்த காலத்துல நிற்கிறாரு வன்னிக்காட்டுல. முட்டாள்தனமா இருக்குது, ரொம்ப வருத்தமா இருக்கு.
சார், நீங்க சொல்றீங்க வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அப்படின்னு. அதே மாதிரி மதிமுக எந்த கூட்டணியில இருக்கோ அந்த கூட்டணி தோத்துரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இதே மதிமுக திமுக கூட்டணியில தான் இருந்தாங்க, அவங்க ஜெயிச்சிட்டாங்க. இதே மாதிரி ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு வரைக்கும் திமுக ஆட்சி தான் தமிழகத்துல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி முதல்வரும் சொல்றாரு. vaiko அவர்களுடைய பேச்சுமே அப்படித்தான் இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது ரொம்ப நகைப்பா பார்க்குறேன், சிரிப்பா பார்க்குறேன் சார். போன முறை அதிமுக ஜெயிக்காம போனதுக்கு காரணம் என்னன்னா, இங்கே கூட்டணி கட்சிகள் இந்த திமுகவில் அதிகமாக நெருக்கமாக இருந்தாங்க, இங்கே அவ்வளோ நெருக்கமாக இல்லாதான் காரணம். இன்னும் தேர்தலுக்கு சில பல மாதங்கள் இருக்குது, பல கூட்டணிகள் மாறும், உடையும், அணிமாறும்.
ம்.
vaiko எப்படி திமுகவுக்கு ரொம்ப பிடித்தமா, வெளியில் போகணுன்னாலும் வெளியில் போ போகாதே போகாதே என் கனவா பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன்னு சொல்லி அந்த ஒப்பாரி பாடுறது மாதிரி எங்கள் அண்ணன் திருமாவளவனும் திமுகவில் அப்படித்தான் இருக்கார்.
ம்.
இந்த கூட்டணி எப்படிப்பட்ட கூட்டணி தெரியுமா? இது வெல்லும் கூட்டணி. பாஜக அதிமுகவோடு கூட்டு சேர்ந்து அதிமுக தன் அடையாளத்தை இழக்கிறது. ஏயா ஓ வேலையை நீ பாருட்டார் யார் எடப்பாடி என்ற திருமாவளவன். நீங்க வந்து உங்க வேலையை பாருங்க, எங்க கூட்டணி எங்க கட்சி நாங்க விருப்பம், எங்க தொண்டர்கள் விருப்பம், நாங்க பார்த்துக்கணும்னு சொல்லி நல்லா அழகா பேசுறாருங்க.
நீங்க தான் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு.
ஆமா, அவர் சொல்லிட்டாரு. இப்போ திரு யாரோ ஒரு அன்பர் உங்க மாதிரி ஒருத்தர் பேட்டி எடுத்தாருங்க. நீங்க இந்த ஆதவ அர்ஜுனா சப்ஜெக்ட் பேசும்போது என்னை துணை முதலமைச்சர் ஆக்குன்னு அப்படி அவருடைய கருத்தை என் மேல திணிக்கலாம் அப்படின்னாரு. என்ன முதலமைச்சர் சொல்லி சொல்லுவாரா அப்படின்னா. ஏன் அப்ப நீ கேள கேளு சாமி, இதே திமுக கூட்டணியில நீங்க புள்ளி வச்ச கூட்டணியில வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திருமாவளவன் என்பதை வலியுறுத்தி எங்க ஐயா ஸ்டாலின் வந்து ஒரு பிரச்சாரத்தை வைக்கட்டும்.
ஒரு சமூக நீதி புரட்சி, ஏன்னா விடுதிகள்லாம் வைக்கிறார்ல, விடுதி சமூக நீதி புரட்சிங்கிறார்ல, இந்த சமூக நீதியை வந்து திமுக தன்னுடைய இதில் காமிச்சு கேட்டுமே காமிக்கட்டுமே. திருமாவளவன் முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிப்பாங்களா? மாட்டாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்க்குறேன், நான் திருவாரூர்ல இருந்தேன், எங்கள் ஐயா முதலமைச்சர் அங்கே தான் திருவாரூர்ல தான் இருந்தாங்க. நான் அந்த ஊரில் இருந்தேன். அங்கே ஒரு வலைத்தளத்தில் ஒரு ஃபோட்டோ வந்துச்சு. ஒரு சாயந்தரம் டிஸ்கஷன் நடக்குது. அதில் மகேஷ் பொய்யாமொழி, உதயநிதி, அப்புறம் இன்னொருத்தர் யாரோ உட்காந்துருக்காங்க, டிஆர் பாலாஜி, டிஆர்பி ராஜா, எங்கள் ஐயா முதலமைச்சர் எல்லாம் டீ சாப்பிட்றாங்க.
டிஆர்பி ராஜா.
பின்னாடி ஒரு மனுஷன் நிற்கிறார், முன்னாள் பால்வளத்துறை அமைச்சர் எங்கள் அண்ணன் மதிவாணன். அவருக்கு ஒரு சீட்டு கொடுத்தா நீ குறைஞ்சா பேர் போகிற. இந்த மதிவாணனுடைய வயசும் அவருடைய அரசியல் வயசு தான் இந்த உதயநிதிக்கும் டிஆர்பி ராஜாவுக்கு இவங்கெல்லாம் இருக்கும். ஏன் உன்னால் முடியலை? நீ என்ன சமூக நீதியை பேசுகிற? கேட்கணுமா இல்லையா சார்? ஏன் சார் கேட்க மாட்டேங்கிறீங்க? இந்த திமுக கூட்டணி வந்து மீண்டும் மீண்டும் சொல் என்னதில் அவங்க தெளிவாக நாங்கள் வந்து முதலமைச்சர் ஆயிடுவோம், திரும்ப நாங்கள் ஜெயிப்போம்னு சொல்கிறது காரணம் என்னென்னா, ஒரு பணபலத்தை கொண்டு அவங்க ஜெயிச்சலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இந்த திமுக ஆட்சியில தான் நிறைய படுகொலைகள் நடக்குது, சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இருக்குது, சாராய சாவுகள், இந்த மரணங்கள், லாக்அப் டெத்து, போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டுட்டு சட்டவிரோதமாக சட்டத்தை விதிமீறி நடக்கக்கூடிய போக்கெல்லாம் இந்த ஆட்சியில் தான் இருக்குது. என்னுடைய வழக்கு போன வாரம் வந்த பொழுது இந்த அஜித்குமாருடைய மரண வழக்கு நீதிபதி அரசர் ஐயா எஸ் எம் சுப்பிரமணியம் அவங்க பெஞ்சில் விசாரணைக்கு வருது. முத நாளே வழக்கறிஞர் சொல்கிறாங்க, இதை நீதிமன்றம் தானாக அந்த வழக்கு விசாரிக்கணும். உண்மைக்கே நான் அந்த நீதியரசர் எஸ் எம் சுப்பிரமணியம் ஐயாவை நான் கடவுள் மாதிரி பார்க்குறேன். அந்த ஆர்குமெண்ட் நான் நேரடியாக கண்ட சாட்சியாக நான் சொல்கிறேன். அரசு தரப்பு வழக்கறிஞர் தலை குனிஞ்சு நிற்கிறார். ஏன் நீ எஃப்ஐஆர் போட்டியா, அவனை தீவிரவாதியா, அடிச்சு கொள்ற அளவுக்கு என்ன பண்ணா கேட்டார். இந்த அரசாங்கம் என்ன சொல்லுது? சாரிம்மா சாரிம்மா என்னவா பார்த்துப்பாமா, அமைச்சர் பெரிய இருப்பு பார்த்துப்பாருமா, உன் வீட்டில் இல்லை உன் மந்திரிமார் வீட்டில் மௌனூவில் எவனோ ஒருத்தர் இப்படி கொண்டு விட்ட உடனே யாராவது சாரின்னு சொன்னா விட்டுருவியா? எல்லா உயிரும் ஒரு உயிர் தானையா, எல்லா உயிரும் ஒரு உயிர் தானே. நீ வந்து சட்டவிரோதமா ஒருத்தனை கொலை பண்ணிட்டு அப்பா ஆட்சி மகன் கொலை, அப்ப இது கொலகார ஆட்சி தானே, சொன்னா தகுந்தானே, ஒரு அரசாங்கம் செய்த மர்டர் தானே. இது நீதியரசு சொல்றாரு, ஒரு அரசு குடிமகனை கொன்று இருக்கிறதுன்னு சொல்லிருக்கிறார். அப்ப நீங்க வந்து ஒரு முதலமைச்சர் வந்து இதே சாத்தான்குளத்துல அந்த பெனிக்ஸ் ஜெயராஜ் இறந்த போது கொரோனா நேரத்தினுடைய விதிகளையும் மீறி போன கனிமொழி அக்கா எங்கே, தம்பி உதயநிதி எங்கே போயிருக்கணுமா இல்லையா? நீ அஜித்குமார் வீட்டுக்கு பெரிய இருப்பனை விட்டுட்டு அண்ணே வணக்கண்ணே பேசுறாங்கண்ணே. அந்த பையன் அந்த பையன் இறந்தவருடைய பையன் என்ன பண்றான், அண்ணன் ஒரு ஆறாயிரம் ரூபா இடத்த கொடுத்து விட்டானுவோ, அஞ்சு லட்ச ரூபா காசு கொடுத்தான் சொன்னான். இதுதான் ஒரு உயிரோட மதிப்புன்னு சொன்னா, இந்த மந்திரிமார் மாமா வீட்டில், எம்எல்ஏ வீட்டில், இவனும் இந்த உயர் பதவியில் இருக்காமல இவன் வீட்டுல எல்லாம் ஒரு இளவு உளுந்து, இளவு உளுந்து நான் வார்த்தையை பயன்படுத்துறேன், வேணும்னு ஆத்திரத்தை சொல்றேன். இளவு உளுந்து ஒரு மூணு சென்ட் இடமும் அஞ்சு லட்ச ரூபா பணம் கொடுத்து வாங்கிப்பானா? மடப்புரம் காளி இவங்களை வந்து பலியெடுப்பா. அவ நீதி தேவதை. அவ கோயிலுக்கு உள்ளே நடந்துட்டு இந்த கொலை, கோயிலில் எந்த பரிகாரமும் பண்ணலை. அந்த பகுதிக்கு அமைச்சர் யாரு? பெரிய கருப்பன். அந்த பெரிய கருப்பனுக்கு வேண்டப்பட்டதா இருக்கக்கூடியவங்க சிவகங்கை அந்த இணை ஆணையராக இருக்கிற ஒரு அம்மையார்.
இதில் பல மர்மங்கள் இருக்கு, பல முடிச்சுகள் இருக்கு. இதெல்லாம் இப்படி நடக்கின்ற போது திமுக ஆட்சி எப்படி வரும்னு நீங்கள் சொல்றீங்க? எங்கள் ஓசியில் பஸ்ஸு போனே இவன் தான் கவனமாக பேசுகிறான். இப்போ ஆயிரம் ரூபா வருதான்னு வீடு வீடுக்கா போய் ஸ்டிக்கர் ஒட்ட போகிறாங்க. உன் ஓடிபி சொல்லுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை யாரோ வலைத்தளத்தை பார்த்தேன் நான். அப்போ பகலே திமுக காரன் நடமாடிட்டு வர்றான், பத்திரமா வீட்டை பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னதா சொல்கிறாங்க. மக்கள் இப்போ இந்த கூட்டணி அரசியல் கணக்கு அதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இந்த ஆட்சியின் மீது வெறுப்பு இருக்குது. அந்த வெறுப்பு வாக்காக மாறி இந்த தமிழ்நாட்டுடைய விதியை தீர்மானிக்கும். அதுதான் நான் பார்க்குறேன். எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆட்சி மீண்டு வரும்னு நான் சொல்கிறேன். ஏன்னு கேளுங்க. இப்போ முருகன் மாநாடு நடந்துச்சு. எங்கே நடந்துச்சு?
மதுரையில்.
மதுரை. அதுக்கு முன்னாடி யாரும் மாநாடு நடத்தினா?
அதுக்கு முன்னாடி தி திமுகவினுடைய பொதுக்குழு நடந்துச்சு.
பொதுக்குழு. அதுக்கும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பழனியில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு அப்படின்னு நடத்தினாங்க. அந்த மாநாடு நடத்தி நாங்கள் தான் முருகனுடைய பெருமையை கொண்டு போகிறோம்னு சொல்லுவோம். நம்மளாம் எதிர்ப்பு தெரிவித்தோம். மாநாடு நடத்துறது அரசியல் கட்சிகள், ஆன்மீகவாதிகளுடைய வேலை, அரசாங்கத்துடைய வேலை கிடையாது நம்ம சொன்னோம்.
ம்.
அதில் பெரிய வசூல் நடந்துச்சு. நான் எல்லா ஆதாரமும் உங்களுக்கு தர்றேன். இது வரைக்கும் அந்த முருகன் மாநாடு சம்பந்தமான கணக்கு வழக்கு கொடுக்கல. இதை பார்த்தோன்னே இந்திய இயக்கங்கள் எல்லாம் முருகன் மாநாடு அப்போ நம்ம மதுரையில் நடத்தின உடனேயே அப்படியே நொந்துக்கிறானுவ சார். முருகன் மாநாடு, நீங்கள் சங்கிகள் மாநாடு. ஆமாம், சங்கி மாநாடு தான். நீ தொங்கி மாநாடு. யாரு? திராவிட தொங்கி மாநாடு இவங்க நடத்தினது. கம்யூனிஸ்டுக்காரன் எதிர்ப்பு தெரிவிக்கிறான், காங்கிரஸ்காரன் எதிர்ப்பு தெரிவிக்கிறான், என்னென்னமோ சொல்கிறான். இப்போ மதுரையில் இப்படி ஒரு சூழல் மாறி பெரிய முருகன் மாநாடு நடந்த பிறகு இந்த அரசாங்கத்தின் மனநிலை என்ன இருக்குன்னா, இப்போ திருச்செந்தூர் கும்பாபிஷேகத்துக்கு வந்துருச்சு. நானூறு கோடியில் நடத்தணும்னு சொன்னார்ல, அவர் சொல்றாரு. ஆன்மீக தளத்தில் அரசியல் பேசுறது யாருன்னு நீங்கள் புரிஞ்சுக்கங்க. சேகர் பாபு தான் பேசுறாரு. அஞ்சு லட்சம் பேர் கும்பாபிஷேகத்துக்கு வந்துட்டாங்கன்னா இங்கே கூடிய கூட்டத்தில் யாராவது அரசியல் பேசினார்களா? அரோகரா சொன்னதை தவிர்த்து வேற ஏதாவது சொன்னாங்களா? அரோகரா தான் சொல்லி ஆகணும். நீ வேணா தைரியமான ஆள் தானே, நீ அல்லேலியா சொன்ன சேகர் பாபு தானே. அந்த திருச்செந்தூர்ல மைக்கில் அல்லேலியா அல்லேலியா சொல்ல சொல்ல முடியுமா? ஒருக்கா சொல்லித்தான் பார்த்துருக்கல. இது திமுக நடத்தியது அப்படிங்கிறாரு. ஏன்னா திமுக மாநாடு நடந்துச்சு திருச்செந்தூர்ல. அப்படி பார்த்தோம்னா ஒவ்வொரு மாசமும் பௌர்ணமியில திருச்ச நம்ம திரு அண்ணாமலையில இருபத்தஞ்சு லட்சம் பேர் வர்றாங்க. அதெல்லாம் திமுக இதா? பக்தர்களை நீ கட்சிக்குள்ள அடைக்காது. இன்னைக்கு என்னன்னா, இப்படி ஒரு பக்தி இல்லைன்னு சொல்லி பேசினவங்க, நாத்திகவாதம் பேசியவங்க, கடவுள் மறுத்து பேசியவங்க, கடவுள் இல்லைன்னு சொன்ன ஆட்கள், கிண்டல் செஞ்சு பேசின ஆட்கள், நாங்கள் நாத்திகவாதி இல்லை, நாங்கள் ஆத்திகவாதிகள், நாங்கள் இந்துக்களுக்கு விரோதமானவர்கள் இல்லைன்னு சொல்லிட்டு பேச வேண்டிய நிலைக்கு காலச்சூழல் களம் மாறி இருக்கிறது. அந்த களம் காவியை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. அங்க பேசியதற்காக நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய கௌமார மடத்துடைய மடாதிபதி சிரவை ஆதீனம் குமரகுருபர சாமி மேல வழக்கு போட்டிருக்காங்க. அவர் ஆன்மீகத்தை பேசினார், நாட்டு பாதுகாப்பை பற்றி பேசினார், தெய்வ பக்தியை பற்றி பேசினார். அப்போ நான் அந்த இப்போ சமீபத்தில் மூணு நாளுக்கு முன்னாடி சன்னிதானத்தை பார்த்தேன் நான் மயிலாடுதுறை ஒரு நிகழ்ச்சியில். அப்போ நான் சொன்னேன், இந்த திமுக அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு அங்கிகளோடு இணங்கி செல்கிறது. எந்த அங்கி? கிறிஸ்தவ அங்கிகளோடு இணங்கி செல்கிறது. முல்லா மௌலவி குல்லாக்களோடு இணங்கி செல்கிறது. காவிகளை உடனிருந்தாலும் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்வதுதான் இந்த திராவிட மாடல் அரசுடைய வாடிக்கை. அங்கிகளோடு இணங்கி செல்லும் அரசு, இஸ்லாமிய லுங்கிகளோடும் குல்லாவோடும் இணங்கி செல்லக்கூடிய அரசு இந்துக்களுக்கு எதிராக இருப்பதற்கு தீர்வு என்னன்னா, அதை எதிர்த்து நிற்கிறதுக்கு அந்த தீர்வு என்னன்னா, நம்ம ஒரு வங்கியாக மாறணும். இந்து ஓட்டு வங்கியாகத்தான் மாறணும். அப்ப இந்த இந்து ஓட்டு வங்கியாக மாறினால்தான் இந்த அங்கியோடும் லுங்கியோடும் இணக்கமாகக்கூடிய அரசு நம்மை பார்த்து பயப்படும். அதுக்கு என்னன்னா ஆறுமுகசாமி தான் தீர்வு. ஆறுமுகசாமின்னு என்ன தெரியுமா? ஓட்டுப்பெட்டி தான். அதுக்கு ஆறு பக்கம் இருக்கு, ஆறு முகம் இருக்கு. அந்த ஆறுமுகசாமி அதுல ஓட்டுங்கிறத போட்டு பழனிசாமி ஆட்சி. ஏன்னா முருகன் யுகம்தான் வரக்கூடியது.
ம்.
பழனிசாமி ஆட்சி வரணும்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த பழனிசாமி ஆட்சி வரணும்னு நானும் பிரார்த்திக்கிறேன்.
ஓகே சார், எங்களோட இணைந்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. வருங்காலங்களில் என்னென்ன நடக்குது அப்படிங்கிற பார்க்கலாம். எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.